இந்த பரோட்டாவும் சால்னாவும் நான் தான் செஞ்சேன்றதை சாப்பிட்டதுக்கப்புறம் நம்பவே முடியலைங்க. ஏன்னா அந்தளவுக்கு நிஜமாலுமே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நான் அடிக்கடியெல்லாம் பரோட்டா செஞ்சதே இல்லைங்க. இதுதான் ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணேங்க, நல்லாவே வந்துச்சுங்க. ஆனால் என்னங்க, இந்த மாவு பிசைகிறதாங்க கொஞ்சம் கஷ்டமான வேலையாகி போச்சு. எப்படியோ மாவு பிசைஞ்சு உருண்டை உருண்டையாக உருட்டி ஒரு பக்கம் ஓரங்கட்டி வச்சாச்சுங்க. இது மெயின் டேஸ்ட்டு கொடுக்குறதே சால்னா தாங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு அரை மூடி துருவின தேங்காய் எடுத்துருக்கிறேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு 5-6 சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை ஆட் பண்ணி இதில் லைட்டாக தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். குக்கரில் தேவையான எண்ணெய் சேர்த்து ஹோல் பிரியாணி ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் 3 சின்ன தக்காளி எடுத்துருக்கிறேன். இது கூட 2 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா ஆட் பண்ணியிருக்கிறேன். இதை நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பேஸ்ட் எல்லாமே ஆட் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான சால்னா ரெடி ஆயிரும். எந்த ஒரு விஷயத்தையும் முழு ஈடுபாடோடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.